24 மணி நேரத்துக்குள்ள அடைச்ச கண்ணை முழுமையா திறப்பதற்குள்ள எல்லா வருமானமும் போய்விட்டது. அத்திமரத்துல பலன் இல்லை, தொழுவத்துல ஆடு இல்லை, கிடையில மாடு இல்லை, வயல்ல தானியம் இல்லை, ஒலியோ மரத்துல பலன் இல்லை, திராட்சை செடியில கனி இல்லை, இதெல்லாம் போய்விட்டது. எல்லாவற்றையும் இழந்து போனான். இந்த ராத்திரி என் செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள் யாராவது சரீர சம்பந்தமாய் மிகப்பெரிய இழப்புகளை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் Pastor அப்படின்னு நீங்க சொன்னா, கர்த்தர் இந்த நாட்களில் உங்களோடு பேச போகிறார். அதில்ல என் வருமானம் எல்லாம் அடியோட போய்விட்டது அப்படின்னு நீங்க சொன்னா, இந்த ராத்திரி கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். போய்விட்ட வெள்ளிக்காசு, போய்விட்ட கோடாலி, போய்விட்ட கால்நடைகள், போய்விட்ட விவசாயம். பேரு கேட்டா என்ன சொல்றான்? லேகியோன். வீட்டுக்கார வச்ச பேர் ஏதோ ஒண்ணு உண்டு, ஆனா சொந்த பேரு தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல இவனுக்கு வீடு உண்டு, ஆனா சொந்த வீடு தெரியல. யாராவது பாவம்னு சொல்லி பிடிச்சு உட்கார வச்சு தட்டுல கொஞ்சம் கஞ்சியும் வீத்தி கொடுத்து குடின்னு சொல்லி 4 உபதேசங்கள் சொல்லி கொடுத்தா தெரியல. சரி, இவனை கட்டி வச்சு உபதேசம் பண்ணி பாப்பான்னு சொன்னா சும்மா உடைச்சிட்டு போறான். சாத்தா இவனை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? இனி உனக்கு வாழ்க்கையே இல்லை, நீ நல்லானா எனக்கு பேரை மாற்றி போடன்னு சாத்தானுக்கு தெரியாது. நசரேத்தில் இருந்து ஒரு வழி பிறக்கும். நசரேத்தில் இருந்து ஒருவர் வருவார் என்னும் கல்லறையில கிடக்க இவன் கிடக்கிற இடம் வர வருவார் என்னும் இவனுக்கு ஒரு புதிய ஜீவிதத்தை கொடுப்பார் என்னும் அந்தகார வல்லமைக்கு தெரியாது. 6000 பிசாசுகளை ஒற்றை அடியில துரத்தி விட அதிகாரமுள்ள ஒருவர் உண்டு.